ஆத்துக்குள்ளே ஊத்து வெட்டி ஆசையாக தண்ணி மொண்டு, ஆசையாக தண்ணி மொண்டு, நேற்று நீயும் சொன்ன சொல்ல அல்லேல கிளியே, நெஞ்சுக்குள்ளே இருக்குதடி அல்லேல கிளியே. தும்பை மலர் வேட்டி கட்டி, தும்பை மலர் வேட்டி கட்டி, தூரத்தில் நீ வந்தாலும், தூரத்தில் நீ வந்தாலும், மாரழக பார்க்கும்போது கண்ணாடி கருப்பே, பஞ்சமுகம் மின்னுதையா கண்ணாடி கருப்பே. கும்பகோணம் கொழுந்து வெத்தலை சப்பாத்தி பழமே எனக்கு கொஞ்சம் கூட செவக்கலையே சப்பாத்தி பழமே. கும்பகோணம் கொழுந்து வெத்தலை சப்பாத்தி பழமே எனக்கு கொஞ்சம் கூட செவக்கலையே சப்பாத்தி பழமே. தஞ்சாவூர் கதம்ப மல்லி சிப்பாயி மவனே எனக்கு தனிமையிலே மணக்கலையே சிப்பாயி மவனே. தஞ்சாவூர் கதம்ப மல்லி சிப்பாயி மவனே எனக்கு தனிமையிலே மணக்கலையே சிப்பாயி மவனே. ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன், ரகசியத்தை பேச வேணும் அல்லேல கிளியே, ராப்பகலா தூக்கமில்ல அல்லேல கிளியே. மூக்குத்தி மட்டும் மீனுக்கு முத்து பல்லாக்கு நான் உனக்கு, மூக்குத்தி மட்டும் மீனுக்கு முத்து பல்லாக்கு நான் உனக்கு, என்ன மோசம் பண்ணி போகாதீங்க சிப்பாயி மவனே, நான் மூழ்கிடுவேன் தண்ணியில சிப்பாயி மவனே. தூக்கன தாங்கூடு போல நீ முடிஞ்ச கொண்டையில என் மனச பறிகொடுத்தேன் அல்லேல கிளியே, ராப்பகலா தூக்கங்கிட்டேன் அல்லேல கிளியே. சவுக்க மரம் ஒசரம் போல சாமி நீ வளர்ந்ததால எட்டி வந்து மாலை போட கண்ணாடி கருப்பே, என் வளர்த்தி போதலையே கண்ணாடி கருப்பே. எட்டடி குச்சி போட்டுக்கலாம் இழுத்து உள்ள பூட்டிக்கலாம், எட்டடி குச்சி போட்டுக்கலாம் இழுத்து உள்ள போட்டிக்கலாம், கட்டி மஞ்சளை பூசி கோடி சப்பாத்தி பழமே, என்கிட்ட வந்து குந்தி கோடி சப்பாத்தி பழமே. வெய்ய முளைச்சி போனாலும் விடிய காலம் ஆனாலும் சேதி சொல்லி மாளாதையா சிப்பாயி மவனே, உன் சேட்டைகளும் ஓயாதையா சிப்பாயி மவனே. ஆத்துக்குள்ளே ஊத்து வெட்டி ஆசையாக தண்ணி மொண்டு ஆசையா.